வட சென்னை யார் வந்து நல்லதா செய்கிறாங்களோ அவங்கள பத்து வாட்டி கூட ஜெயிக்கலாம். செய்யலாம் ஜெயிக்கிறது கஷ்டங்க.
இப்போ ஆட்சி வந்தது அந்த பிரி பஸ் தான் எங்களுக்கு விட்டுக்கிறாங்க. மாதம் அந்த ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க, அந்த ஆயிரம் ரூபாவும் எங்களுக்கு வரல.
மோடி வரலாம்னு நினச்சோம்னா அது முடியாது.
மோடி வந்தால் நல்லா இருக்கும்னாங்கல்ல, இப்போ அதே மோடி வந்தால் நாசமாக போயிடுன்றாங்கல்ல.
அவர் வந்தால் இந்திக்காரன் தான் நல்லது. இந்த நண்டு கூட இந்திக்காரன் தான் வைப்பான்.
மாற்றம் கொண்டு வரணும், நம்ம கையில தான் இருக்குது.
இவிஎம் மிஷின் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மிஷின் வந்து கண்டுபிடிச்சு கொண்டு வந்தது யாருன்னா congress. அந்த இவிஎம் மிஷினை வச்சு ஆட்டையை போடுறது யாருன்னா நம்மால். போய் உட்கார்ந்து திட்டம் போடுறாரு. அதுக்கு பேரே வந்து லோட்டஸ் ஆபரேஷன். ஒருவேளை இந்த இவிஎம் வேலை நடக்கலைன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு இந்தியா கூட்டணியை உடைக்கிறது. அதுவும் நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு இஸ்லாமியர் வெறுப்பு கலவரத்தை உருவாக்கி விட்டுருவோம். இப்போ இந்த மூணுமே நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, திடீர்னு அதிபராட்சி அறிவிச்சிருவார். என் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் எதிரியே இல்லை, நானூறு சீட்டு நான் தான் வருவேன்.
இல்ல,
யார் சொன்னா?
அமித்ஷாவும் சொன்னாரு, மோடியும் சொன்னாங்க.
சொன்னாரு. ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப என்ன அர்த்தம்? அவர் வரப்போறான்றதை ஏத்துக்கிறாரு மறைமுகமா.
ஏத்துக்க.
ஐந்து பிரதமர் வந்து அவங்களுக்கு என்ன?
தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வந்து முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு தொகுதி வரும்னு அதே கருத்து கணிப்புல சொல்றாங்க.
ம்
அப்ப அந்த இவிஎம் மிஷினை bjp வாங்கிட்டா தமிழ்நாட்டிலயும் bjp வரணும்ல?
தமிழ்நாட்டுல பரவலா தெரியும், இங்க எப்படி இருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்ல,
இந்தியா கூட்டணியே உடைப்பாங்க. அதுவும் முடியலன்னா கலவரம் தான் ஈஸியா பண்ணுவாங்கல்ல.
எப்படி நிதிஷ்குமார் வெளில போய் bjp யோட சேர்ந்தாரோ அந்த மாதிரி இந்தியா கூட்டணியில இருக்க ஒவ்வொரு தலைவர்கள் பிரிக்க வாய்ப்பு இருக்கு.
பாயிண்ட் கரெக்டாக பிடிச்சிட்டீங்க. இங்கே டெபாசிட் போய் நாளைக்கு பார்த்துக்கிறீங்க. நாளைக்கு இங்கே வந்து வாஷ் அவுட்டு, இங்கே வர இங்கே யாருமே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. Annamalai டெபாசிட் போயிடும் பாருங்க. மொத்தம் வந்து சவுத் இந்தியாவில் நூற்றி முப்பத்தி ஒரு எம்பி தொகுதிங்க.
தொகுதி. ஆமா சார்.
நூற்றி முப்பத்தி ஒரு எம்பி தொகுதியில் ஏறக்குறைய நூறுக்கு மேலே வந்துடுவாங்க இந்தியா கூட்டணி. ஏப்பா அவர் வந்து டீ வித்தார் டீ வித்தாருன்னு சொன்னால் நீங்க ஏற்றுக்கிறீங்க, நம்புறீங்க. நாட்டையே வித்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னால் ஏப்பா நம்ப மாட்டேங்கன்னாரு. இதை விட வேறு டயலாக் ஏதாவது கேட்க முடியுமாங்க? நாளைக்கு வந்து இவிஎம் மிஷினை வச்சோ இல்லை இந்த லோட்டஸ் ஆபரேஷனை வச்சோ ஏதாவது பண்ணி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தாலும் கூட மக்கள் புரட்சி வெடிக்கும்.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தை கட்சியின் இளைஞர் அணி மாநில செயலாளர் திரு sangathamizhan அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நான் வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
இன்னைக்கு உங்க தலைவருடைய பிறந்த நாள், அதாவது திமுகவின் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள். அவருக்கு ஒரு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. அப்புறம் அவரை பத்தி நீங்க ஷேர் பண்ற விஷயம்னா என்ன சார் இருக்கும்?
அதாவது எங்களுடைய தலைவர் அல்ல, நீ கேட்கும்போதே உங்களுடைய தலைவர், எங்களுடைய தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர், எழுச்சி தமிழர் தான்.
ம்
டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி என்பவர் எங்கள் கூட்டணி கட்சியுடைய தலைவர்.
தலைவர். ஓகே சார்.
ஆனால் இந்த நேரத்தில் வந்து உங்கள் தொலைக்காட்சி மூலமாக டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ அவர் இறந்து போயிட்டார்.
ம் ஆமா
ஆனால் பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்னா இப்போ அவராக வாங்க போகிறார் இல்லை.
அந்த கொள்கை கோட்பாடுகள் உள்வாங்குறாங்க பார்த்தீங்களா, வீரியம் மிக்க அந்த திராவிட முன்னேற்ற கழகம், அதில் உண்மையான தொண்டெல்லாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, சமூக நீதின்ற கோட்பாடு, அவங்களுக்கு என்னுடைய மகிழ்ச்சி நான் வந்து பரிமாறிக்கொள்கிறேன். ஏனால் உலகத்திலே ஒரு பெரிய திட்டம் என்னவென்றால், சமத்துவபுரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சமத்துவபுரம்ன்ற திட்டம் தந்தை பெரியார் புரட்சி அம்பேத்கருடைய கனவு திட்டம். அதை செயல்படுத்தின உலகத்திலே ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் தான்.
கலைஞர் அவர்கள்.
அதை இந்த நேரத்தில் நம்ம ரொம்ப ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்றது.
ஓகே சார்.
அதனால் தொடர்ந்து வந்து சமூக நீதியை பாதுகாத்து சனாதனத்தை எதிர்த்து பேசியவர். எந்த இடத்துலையுமே காம்ப்ரமைஸ் ஆகிருக்க மாட்டார்.
இல்ல
எங்கனுமே எந்த காலகட்டத்திலையுமே அவர் வந்து சனாதனவாதிகளுக்கு பயந்தோ இல்லை சனாதனவாதி காம்ப்ரமைஸ் ஆனால் வரலாறே இல்லை, கோட்பாட்டு ரீதியாக.
கிடையாது.
அப்போ அவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் தலைவர்.
ஓகே சார்.
இன்னமும் சொல்லப்போனால் இந்திய அரசியல்லையே ஒரு சாதாரண ஒரு குடும்பத்தில் பிறந்து ஒரு சாதாரண மனிதனாக இருந்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய இலக்கை அடைந்திருக்கிறார். நல்லா யோசித்து பாருங்க. சாதாரண குடும்பம், கிராமத்தில் இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் பிள்ளைகள் அவங்க இவங்கெல்லாம் வர்றாங்க எல்லா கட்சியிலையும், அது பெருசு இல்லை. ஆனால் இவராக உருவாகி வந்திருக்காரு பார்த்தீங்களா, அது வரலாறு.
ஒரு
அது எல்லா இளைஞர்களுக்கும் அது ஒரு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். நல்லா படிக்கிறவர், கல்லூரியில் போய் படிக்கலை, ஆனால் சுயமாக படித்தவர், சரிதானே? அதே நேரத்தில் வந்து நல்ல உழைப்பாளி, தொடர்ந்து உழைப்பவர். எவ்வளவுதான் வந்து அரசியலில் வந்து அவரை புறந்தள்ளப்பட்டாலும் தோற்றாலும் கடைசி வரைக்கும் நிலைத்து நின்றவர், விடாமுயற்சியான ஆள், நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், பன்முகத்தன்மை கொண்டவர், நடிகர், இவ்வளவு சிறப்புகள் இருக்குல்ல. பேச்சாளர் மட்டும் இல்லைங்க, அவர் அவர் வந்து நிர்வாகத்திலேயும் ரொம்ப சிறப்பானவர்னு சொல்கிறாங்க. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு மாபெரும் தலைவருக்கு மீண்டும் ஒரு முறை பிறந்தநாள் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்கின்றேன்.
சார் ஆக்சுவலி ஏழாம் கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. தேர்தல் முடிஞ்ச அரை மணி நேரத்துல எக்ஸிட் போல் விட்டாங்க. அது என்ன கருத்து கணிப்புன்னு தெரியல. அரை மணி நேரம் கரெக்டா முப்பத்தி ஆறு நிமிஷம் கருத்து கணிப்பு எல்லாமே வெளில வந்துருச்சு தேர்தல் முடிஞ்சு. ஸோ அதுல எல்லாத்துலயுமே வந்து என்டிகே கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனா தேர்தல் அப்பெல்லாம் இந்தியா இந்தியா கூட்டணியில இருந்து அவ்வளோ பிரச்சாரம் பண்ணாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஆனா அந்த ஆலோசனை கூட்டத்துக்கே முதலமைச்சர் போலியே.
அதாவது மக்கள் வந்து இந்தியா கூட்டணியை தேர்ந்தெடுத்துட்டாங்க.
ம்
மக்கள், நீங்கள் பரவலாக வந்து தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியா பூராமே தேர்ந்தெடுத்து விட்டார்கள்.
ம்
நம்ம மோடி ஐயா இருக்கார் பார்த்தீங்களா, ஐம்பத்தாறு இன்ச்சு ரைட்டா.
ம்
அவர் வந்து என்னடா நம்ம மூணு முறை வந்து சிஎம்மாக இருந்தான், ரெண்டு முறை பிஎம்மாக இருந்தான்.
ம் ம்
இப்போ ஒருவேளை நம்ம பதவியில் வந்து நம்ம வரவில்லை என்றால் நேரம் நம்ம சிறைச்சாலைக்கு தான் போகணும்.
ம்
நம்ம ஒரு கெத்தாக இருந்துட்டோம், நம்ம போய் ஜெயிலில் போய் களி தின்ன முடியுமா?
ஓகே.
அப்போ தின்ன முடியாது. இதுக்கு என்ன ஒரு திட்டம் போடலாம் அப்படின்னா அவரை யோசிக்கிறார். அவரே தானாதான், வேறு யாரும் அவருக்கு ஐடியாலாம் கொடுக்கல. ஆர்எஸ்எஸ்காரன்ட்ட மட்டும் கொஞ்சம் ஐடியா கேட்டுக்கிறார். ஏன்னா அது ஒரு அவங்களுடைய முக்கியமான அவருடைய அமைப்பில் அது கேட்டவே அவங்க சொல்லிட்டாங்க, நீங்கள் தான் வருஷம் வருஷம் செய்வீங்களே, வருஷம்னா எவரி ஃபைவ் இயர்ஸ் செய்வீங்களே.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இவர் போய் அங்கே வந்து ஒரு இதில் போய் இருந்தார் பார்த்தீங்களா, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கோயிலில் போய் தியானம் பண்ணார்.
ஆமா சார்.
அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இமயமலைக்கே போயிட்டார்.
போயிட்டாரு.
தெரியுமா அந்த வரலாறுலாம்?
தெரியும் தெரியும் சார். இப்
சரி, இதெல்லாம் நம்ம அங்கே போடக்கூடிய ஒரு பக்குவமான ஆள் நீங்கள்.
ம்.
நீங்கள் இந்த முறை நேராக இங்கே போயிருங்க, எங்கள் விவேகானந்தருடைய பாறையில் போய் நீங்கள் உட்காந்துருங்க.
கன்னியாகுமரி. ம்.
உட்காந்துட்டேன்னா உங்களுக்கு எல்லாமே அவர் எல்லாம் கொடுத்துருவார் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க.
குடுத்துருவாரு. ம்.
அப்படி இல்லை.
ஓகே. ஓ.
அங்கே போய் உட்காந்து திட்டம் போடுறார்.
ம்.
என்ன திட்டம்னா, ஒரு அதுக்கு பேரே வந்து லோட்டஸ் ஆப்ரேஷன். லோட்டஸ்னால் உங்களுக்கு தெரியுமில்ல, தாமரைக்கான ஒரு ஆப்ரேஷன்.
தாமரை. ஓகே. ம்.
அந்த ஆப்ரேஷன் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ உங்கள் சேனலில் நான் சொல்ல போகிறேன், நீங்கள் அதை போட்டு விட்ருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir.
ஆனால் உங்களை கைது பண்ணாலும் பண்ணுவாங்க, நான் பொறுப்பு இல்லை. கரெக்டாக?
உங்களே சேர்த்து தான் சார் அரெஸ்ட் பண்ணுவோம்.
நானும் நீங்கள் தைரியமாக போட்டீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கவலைப்படாதீங்க. ஆ ஓகே.
என்னன்னா அதுக்கு பேர் லோட்டஸ் ஆப்ரேஷன்.
ம்.
அந்த ஆப்ரேஷனில் வந்து நான்கு திட்டங்களை அவர் வைத்திருக்கிறார் மீண்டும் பதவியை பிடிக்கிறதுக்கு.
ஓகே. புடிக்கிறதுக்கு.
நான்கு திட்டத்தில் முதல் திட்டம் என்னன்னா, இவிஎம் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா?
ம்.
அந்த மிஷின் வந்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்தது யாருன்னா congress.
ஆமா.
ஆனால் அந்த இவிஎம் மிஷினை வச்சு ஆட்டையை போகிறது யாருன்னா நம்ம ஆள் bjp.
ஓகே. bjp. ம்.
அந்த மிஷினை வச்சு எப்படி எப்படி எங்கெங்கே பண்ணலாம் அப்படின்னு ஓரளவுக்கு அவங்க எல்லாத்தையும் செட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம். Okay sir.
Setting பண்ணி வந்துடுவாங்க.
ஓகே.
அப்படி வர முடியலை, ஒருவேளை வந்து நம்ம தேர்தல் அதிகாரி அந்த நேரத்தில் தேர்தல் அதிகாரியே கொஞ்சம் சப்போர்ட்டாக போராடுறான் காங்கிரஸுக்கு அப்படின்னு செய்தி கிடைத்திருக்கு.
ஓகே.
சப்போர்ட்னா நான் நேர்மையாக இருக்கான்னு நினைக்கிறான்.
நேர்மையா. ம்.
ஒருவேளை அந்த இவிஎம் வேலை நடக்கலைன்னா செகண்ட் ஆப்ஷன் தான் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
இப்போ இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதி கிடைச்சாங்க அது ஆட்சியை பிடிக்க முடியும்.
ஓ.
இரநூத்தி எழுபத்தி ரெண்டு பிடிக்க முடியலை, ஒரு இரநூறு பிடிச்சிட்டோம் அப்படின்னா மிச்சம் எழுபத்தி ரெண்டு என்ன பண்ணுறது?
ம்.
அதுக்கு இந்தியா கூட்டணியை உடைக்கிறது.
அதுல இருக்க தலைவர்கள் எல்லாம் பிரிக்கிறது.
தலைவர்கள்லாம் பேச்சுவார்த்தை.
ஓகே.
எங்கேருந்து பேச்சுவார்த்தை? நம்ம சுவாமி விவேகானந்தருடைய அந்த பாறையிலேருந்து பேச்சுவார்த்தை பேசி அது ஒன்று.
Okay sir.
இப்போ அதுவும் நடந்துருச்சுன்னா ஓகே, அதுவும் நடக்கலைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஓகே, இதுவும் நடக்கலடா, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்குறதுக்கு தான் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, முக்கியமானது ரொம்ப, அதாவது அங்கங்கே வந்து லைட்டாக கலவரத்தை உருவாக்கி இருக்கிறாரு.
ம். ம்.
இஸ்லாமியர்கள் எதிர்ப்பை பார்த்தீங்களா?
ஆமா சார். ஒவ்வொரு பிரச்சாரத்திலயுமே அவர் அப்படித்தான் பேசினாரு.
எடுத்து பேசுகிறார். அப்போ உங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும்.
ஆமா.
அப்போது ஒரு இஸ்லாமியர் வெறுப்பு கலவரத்தை உருவாக்கி விட்டுருவோம்.
ஓகே.
பாகிஸ்தான் மேலே பண்ணலாம்னு பிளான் போட்டார். ஆனால் பாகிஸ்தான்காரன் எனக்கு என்னன்னு இருக்கிறாங்க, செவனு இருக்கிறாங்க.
ம்.
சைனாக்காரன் மேலே போடலாம், ஆனால் சைனாக்காரன் உண்மையே வந்து அடிச்சு போடுவேன்.
அடிச்சிருவா. ஆமா.
ஆனால் அந்த ஒரு பையன். ஆனால் இதுக்கு ஒரே ஈஸியான வழி என்னன்னா, உள்நாட்டில் ஒரு கலவரம் மாதிரி உருவாக்கி பண்ணிடலாம்.
உள்நாட்டு போரை கிரியேட் பண்ணலாம். ஓகே.
இப்போ இந்த மூணுமே நடக்கலைன்னு வச்சுக்கோங்க.
ம்.
நீங்கள் இதுக்கு மூணுக்கு விளக்கம் கொடுங்க, நான் கேட்குறேங்க, நான் உங்களுக்கு தர்றேன்.
கொடுத்துருவோம். Okay sir.
மூணுமே நடக்கலைன்னா திடீர்னு அதிபராட்சி அறிவிச்சிருவார்.
மன்னராட்சி மாரி.
மன்னராட்சி, நாடு ரொம்ப பதட்டமாக இருக்குது, ஒன்றும் சரியில்லை, எல்லாம் வந்து எதிர்கட்சி எல்லாம் ஒன்று சேர்ந்துட்டு ஏதோ திட்டம் போடுறாங்க அப்படின்னு அறிவிச்சிருவார்.
சரி. சொல்ல. ஆரம்பிச்சு.
இது நாலு நாளைக்கு ஈவினிங் நடக்கலைன்னா நீங்கள் என்னை வந்து கேள்வி கேளுங்க.
ஆ.
இந்த நாலில் ஒன்று நடக்குமுங்க.
Okay sir.
அப்போ அதனால தான் நீ சொன்னீங்க பார்த்தீங்க, கேட்டீங்களா கேள்விக்கு வர்றேன், நீ கேட்டீங்க பார்த்தீங்கன்னா உடனே வந்து முப்பத்தாறு நிமிஷத்தில் எல்லாம் இறக்கி விட்டான்னா இது ஒரு திட்டம், மக்களை குழப்பிடுறது.
ம். எல்லாமே விட்டாங்க. மக்களை குழப்பறதுக்கு.
இப்போ உங்களுக்கு திடீர்னு இவிஎம் மிஷினை வச்சு பண்ணணும்னு வச்சுக்கலேன், நீங்களே ஆமாப்பா ஏற்கனவே எக்ஸிஸ் பூல்ல எல்லாம் சொல்லிட்டா அப்படின்னு நம்பிடுவீங்களே.
ஓகே. ஆமா.
முதல்ல நீங்கள் என்ன சொன்னீங்க? எல்லாரும் சொன்னாங்க இந்தியா கூட்டணி சண்டை, ஏய் நான் தான் அடுத்து பிரதமர், நீ பிரதமரா, ஏன் நீ முன்னாடியே அறிவிச்சிருக்கலாம்ல, யார் ராகுல் காந்தி ஏன் அறிவிக்கலை? அவங்களுக்குள்ள ஒரு ஆசை, நான் வந்துருமா நீ வந்துருமான்னு.
ஓகே. ம்.
உங்களுக்கு புரிய புரியலையா?
புரியுது சார்.
அப்படி வந்துச்சுல.
கரெக்ட்.
இவரே என்ன சொன்னாரு?
ஆமா.
என் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் எதிரியே இல்லை, நானூறு சீட்டு நான் தான் வருவேன்.
இல்ல. ம்.
யார் சொன்னா?
அமித்ஷாவும் சொன்னாரு, மோடியும் சொன்னாங்க.
சொன்னார். அடுத்து அதே ஆள் பேக்கடிச்சு என்னம்மா சொன்னாரு, கவனிச்சிங்களா?
முன்னூத்தி ஐம்பது முன்னூத்தி எழுபது அப்படின்னாங்க.
இல்லை, அதோட இன்னொன்று சொன்னார், அதே ரொம்ப முக்கியம். இவங்க அஞ்சு ஆண்டுக்கு அஞ்சு பிரதமர் வருவாங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு ஐந்து பிரதமர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ என்ன அர்த்தம்? அவ வரப்போறான்றதை ஏற்றுக்கிறாரு மறைமுகமா.
ஏத்துக்கிறாங்க. ம்.
ஐந்து பிரதமர் வந்தால் அவங்களுக்கு என்ன சிறப்பு தான்.
தமிழனே பிரதமரா கூட வரல, என்ன தப்பு இல்லையே.
ஆமாம், அஞ்சு ஸ்டேட்ல இருந்து அஞ்சு பேர் வந்துட்டு போறாங்களே, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே.
அப்போ மறைமுகம் ஏற்றுக்கிறாங்க. இப்போ அவங்களுக்கும் உளவுத்துறை சொல்லிருச்சு, நீ வர்றதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு.
ம்.
அப்போ இது மாதிரி கலவரங்களை உருவாக்கி, இது மாதிரி லோட்டஸ் ஆப்ரேஷனை உருவாக்கி இவர்கள் நாளை அறிவிச்சிருவாங்க.
ம். ஓகே சார்.
நீ ஒன்றுமே செய்ய முடியாது. அறிவிச்சுட்டா நீ என்ன பண்ணுவீங்க? மேக்சிமம் என்ன பண்ணுவீங்க? கலவரத்தை தூண்டுவீங்களா? மிஷின்களை சுட்டுருவாங்க.
ஆமா,
ஏற்கனவே சுட்டவங்க தான் அவங்க, தெரியுமா தெரியாதா?
கரெக்ட் தான் சார். அதுல இருந்து மிலிட்ரியில இருந்து ஆள் இறக்குறதான ஒரு தகவலும் வேலை வந்திருக்கு.
ஆள் இறக்கிறோம். உத்தரவு இதில் நடந்துச்சுன்னா கலவரம் குஜராத்தில் ட்ரெயினெல்லாம் எரிச்சு இருக்கிற இஸ்லாமியர்லாம் அழிச்சு, உங்களை மாதிரி பெண்மகள் தான், ஒரு பெண்மகள் பிஸ்மி பில்கிஸ் பானு கேள்விப்பட்டிருக்கீங்களா? எவ்வளோ கொடூரமான, நம்ம பேச முடியுமா? ஒரு பெண்மகளை வந்து பல பேர் கூட்டு பலாத்காரம் செய்து அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணிட்டாங்க.
ம்.
அந்த அம்மா கேஸ் போட்டுச்சு, கேஸை கூட இவங்க எடுக்கலை. அப்போ அந்த அம்மா வந்து நேர சில பேரோட சப்போர்ட்டில் திருப்பி கேஸை போட்டுச்சு. கேஸை போட்டதுமே நீதிமன்றம் அவங்களுக்கு தண்டனை வழங்கிருச்சு. ஆனால் குஜராத் அரசாங்கம் இவர்களெல்லாம் பிராமணர்கள், இவங்கெல்லாம் செய்ய மாட்டாங்க அப்படின்னு விடுதலை பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
அப்போ இவ்வளவு கொடூரமானவங்க இந்த பயலுக. அப்போ எந்த லெவலுக்கும் போவாங்க. புல்வாமா தாக்குதல் அவங்களே சொன்னாங்க, இது வந்து அரசியலுக்காக செய்யப்பட்ட ஒரு இதுன்னு சொன்னாங்களா சொல்லலையா? எல்லா வேலையும் செய்வாங்க. அப்போ நாளைக்கு கரெக்டாக இத்தனை மணிக்கு, இப்போ என்ன மணி, ஒரு இத்தனை மணி வச்சுங்களேன், ஒரு ஒரு மணி இப்போ வச்சுக்க கணக்கு, நாளைக்கு ஒரு மணிக்கெல்லாம் ஏறக்குறைய அறிவிச்சு விட்ருவாங்க.
ம். தெரிஞ்சிரும் யாரு ஜெயிச்சிருது.
தெரிகிறது என்ன இருக்குது உங்களுக்கு? டக்கு டக்கு டக்குன்னு அறிவிச்சு அறிவிச்சு நீங்கள் போராடி வச்சுங்கன்னா சுட்டுருவாங்க.
கொஞ்சம் ஆள் வச்சிருவாங்க.
அதுக்கு மேலே நீங்கள் ஏதாவது பண்ணீங்கன்னா உங்களை ஜெயிலில் தூக்கி உள்ளே போட்டுருவாங்க. அப்போ அதுக்கு மேலே என்ன உங்களை பாவ மனுஷன் நீதிமன்றத்துக்கு போக சொல்லுவாங்க.
பாவம் சார்.
நீ நீதிமன்றம் போயிட்டு ஐந்தாண்டு வர்றதுக்கு முன்னாடி ஆட்சி முடிஞ்சு அடுத்த ஆட்சி போயிடும்.
ஆட்சி முடிஞ்சிரும், அடுத்த தேர்தல் வந்துரும் சார். இப்ப நீங்க அந்த நாலு விஷயம் சொன்னீங்கல்ல, இவிஎம் மிஷின் அடுத்தடுத்து.
கரெக்டா? ம் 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 ம்
இப்போ இவிஎம் மிஷினை பத்தி பேசுவோமே. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திமுக தான் வந்து முப்பதுல இருந்து முப்பத்தஞ்சு தொகுதி வரும்னு அதே கருத்து கணிப்புல சொல்றாங்க.
ம் ம்
அப்ப அந்த இவிஎம் மிஷினை bjp வாங்கிட்டா தமிழ்நாட்டுலயும் bjp வரணும்ல.
சூப்பர். நீங்கள் சொல்கிற கேள்வி இப்போதே அறிவுபூர்வமான ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. மக்களுக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம்.
ம்.
என்ன விஷயம்னா, இவிஎம் மிஷின் இருக்குது பார்த்தீங்களா? இவிஎம் மிஷினை வச்சு மாற்றலாம், மாற்ற முடியும்.
ஆ ஓகே. ம்.
டாக்டர் காந்தராஜன் ஒரு ஐயா இருக்கார் பார்த்தீங்களா? நீங்களாம் பேட்டி எடுத்திருப்பீங்க.
ஆமா சார். ஆமா.
அவர் என்ன சொன்னார்? உங்கள் மொபைல் இருக்க கையில் மொபைலில் இருக்கிற சிம் கார்டை மாற்றிட்டு அந்த இடத்துல மொபைல் இருக்குல்ல, இந்த மொபைல் இப்போ என்னுடைய மொபைல் நம்பர், இதில் இருக்கிற சிம் கார்டை எடுத்து தூக்கி போட்டுட்டு உங்கள் சிம் கார்டை எடுத்து போட்டோம்னா இப்போ இது உங்கள் மொபைலில், மொபைல் தான் என்னோட இது, ஆனால் இது உங்கள் கரெக்டான விஷயம்.
ம். ஆமா சார். உங்களோடது உள்ள இருக்க சிம் என்னோடது. ம்.
அது மாதிரி மிஷின் வந்து கவர்மெண்ட் மிஷின், அந்த மிஷினில் ஓட்டு போட்டதில் நீங்கள் தான் போட்டிருப்பீங்க, மக்கள் போட்டிருப்பீங்க, நாங்கள் மாற்றிடுவோம் உள்ளேயே.
கரெக்ட். ஆ சரி. ம்.
சிம் கார்டை இப்போ ஏன் இவ்வளோ நாள் ஆக்குனது? எங்கள் தேர்தல் நடந்து முடிஞ்சு என்னைக்கு நடந்துச்சு? நம்மளாம் என்னைக்கு ஓட்டு போட்டோம்? மே மாதம் போட்டோம், ஏப்ரல் மாதம் போட்டோம், ஏப்ரல் தானே போட்டோம் ஓட்டு.
ஏப்ரல் பத்தொன்பது நமக்கு நடந்துச்சு. ஆமா சார். ஆமா, ஏப்ரல் பத்தொன்பது.
இன்னைக்கு என்ன ஆகுது? நாற்பத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு.
ம்.
நாளைக்கு தான் அறிவிக்க போகிறாங்கன்னா இது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மாற்றுவாங்க.
ஓகே.
ஏன் தமிழ்நாட்டுக்கு மாற்றவில்லை என்றால் தமிழ்நாட்டில் பரவலாக தெரியும், இங்கே எப்படி இருந்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை, கேரளாவில் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு பொதுவாக எல்லாருக்குமே தெரியும்.
ம். இல்ல.
ஏன்னா bjp எவன் நடந்தே போக முடியல, விரட்டிடுறாங்கல்ல, சரிங்களா?
ஓகே.
அப்போ இதையும் சேர்ந்து போட்டுட்டோம்னா ஒரு படத்தில் வர்ற மாதிரி இவன் மண்டையில் இருக்கிற கொண்டையை வந்து ம மறைக்க மறந்துட்டாங்க அப்படின்னு ஒரு கெட்ட பேர் வந்துடும்.
ம். மண் கெட்ட
அதனால வந்து இதை விட்டு வச்சிருக்கிறாங்க.
ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை விட்டு வச்சிருக்காங்க.
இப்போ இவங்க பாருங்க, உங்களுக்கு இப்போ எக்ஸிஸ்ட் பூல் வந்திருக்குல்ல, அந்த க கருத்து கணிப்பு வந்திருக்குல்ல, அந்த கருப்பு கணிப்புலேயே தமிழ்நாடு கேரளாவில் வர முடியாதுன்னு போட்டிருக்காங்க.
ஆமா, எக்ஸிட் போல். ம். ம். போட்டிருக்காங்க. ஒண்ணுல இருந்து மூணு இடங்கள்ல bjp வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க சார்.
ம் ம் அப்புறம் மற்ற இடத்துல அப்படி இல்லை இல்லை, ஈவன் உத்தரப்பிரதேசம், ஏன் கர்நாடகா, இன்னும் ஆந்திரா, தெலுங்கானாலாம் அவங்க நிறையா வருவாங்கன்னு போட்டிருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஆனால் தமிழ்நாடு கேரளாவுக்கு ஒன்றும் போடலையில. அப்போ இதுதான் அங்கே இருக்கிற திட்டம். அதனால் இவிஎம் மிஷினில் வந்து செஞ்சாலும் கூட அவன் எங்கெல்லாம் வந்து அதாவது ஓட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசம் குறைவாக இருக்கும் போதில் அங்கே செய்வாங்க.
ஓகே. ஓகே. ம்.
நான் அதையும் சொல்கிறேன், எல்லா இடத்துலையும் செய்ய முடியாது, செய்யவும் மாட்டாங்க.
ஓகே.
ஏன்னா திருட்டு பயலு பயங்கரமான விவரமாக திருடுவாங்க.
ஒரு குறிப்பிட்ட இடம். Okay sir.
இப்போ மகாத்மா காந்தி கொலை செஞ்சது யார்? ஆர்எஸ்எஸ்.
ஆமா.
யார் தெரியுங்களா உங்களுக்கு?
கோட்ஸே.
கோட்ஸே.
ம்.
ஆனால் அந்த ஆள் கடைசி வரைக்கும் நான் ஆர்எஸ்எஸ் இல்லை இல்லைன்னு சொன்னாப்புல சொன்னார்கள்.
சொன்னார்.
ஆர்எஸ்எஸ்லேருந்து இருந்துட்டு விலகி வெளியே வந்துட்டு கையில் வந்து இஸ்மாயில்னு பச்சை குத்துறாப்புல. பிடிச்சதுமே அதை காட்டிட்டு இங்கே நாங்கள் ஒரு இஸ்லாமியர்னு சொல்லிட்டாரு.
இஸ்லாமியர். ம்.
ஆனால் உளவுத்துறை கண்டுபிடிச்சி இல்லை இவர் வந்து பிராமணன் தான் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க.
ஓகே.
இல்லைன்னா பெரிய கலவரம் வந்துருக்கு.
ம்.
அவ்வளோ அறிவுபூர்வமாக செய்வாங்க. அப்போ இவிஎம் மிஷினில் வந்து எங்கெங்கெல்லாம் சாதகம் இருக்கோ அங்கே தான் செய்வார்கள். இல்லைன்னா அதை விட்டுருவாங்க. அதுக்குன்னு ஆப்ஷன் நம்பர் டூ நான் சொல்லிட்டேன்ல, கட்சியை உடைக்கிறது.
உடைக்கிறது. ஓகே.
முடிஞ்ச congress ஏ உடைப்பாங்க, இந்தியா கூட்டணியே உடைப்பாங்க. அதுவும் முடியலன்னா கலவரம் தான் ஈஸியாக பண்ணுவாங்கல்ல.
எப்படி நிதிஷ்குமார் வெளில போய் bjp யோட சேர்ந்தாரோ அந்த மாதிரி இந்தியா கூட்டணியில இருக்க ஒவ்வொரு தலைவர்கள் பிரிக்க வாய்ப்பு இருக்கு
பாயிண்ட் கரெக்டாக பிடிச்சிட்டிங்க. அப்புறம் என்ன அதே மேட்ரு. ம்
சார். இப்போ இந்த விவேகானந்தர் மண்டபத்துல போயிட்டு அவர் அந்த தியானம் பண்ணாரு, அதுக்குமே நீங்க அந்த ஆபரேஷன் பேரை சொல்லிட்டீங்க. இப்போ ஒவ்வொரு கட்ட தேர்தலையுமே ஒவ்வொரு இடத்துல இவங்க இவங்க ஜெயிப்பாங்க, நமக்கு ஒரு அறிவு இருக்கும் சார். இப்போ தமிழ்நாடு எடுத்துக்கலாமே, தமிழ்நாட்டுல நீங்க வந்து திமுக கூட்டணியில இருக்கிறீங்க, ரெண்டு இடத்துலயுமே விடுதலை சிறுத்தை நிற்கும் போது உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குன்னு தான் அதுல மென்ஷன் பண்ணிருக்காங்க.
ம் ம்
அதிமுக bjp எடுத்துக்கலாம்.
ம்
அதிமுக ஒரு ரெண்டுல இருந்து ரெண்டு ஜீரோல இருந்து ரெண்டு தொகுதி வரும், bjp ஒண்ணுல இருந்து மூணு வரும்.
ம்
அப்படி பாத்தீங்கன்னா அதிமுகவை bjp ஓவர்டேக் பண்ணிச்சுன்னு தானே அர்த்தம். annamalai யோட திட்டமே அதுதானே.
அது மிஷின் திட்டம். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் சொல்லலாமுங்க, கருத்து கணிப்பு சொல்லலாமுங்க.
annamalai ய ஆ ஆ சரி,
திமுகவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்துக்கு வரக்கூடியது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஓகே.
உண்மையான போட்டி நம்ம களத்தில் பார்த்தோம்ல, களத்தில் தான் நமக்கு தெரியுமில்ல. இப்போ எங்கள் தலைவர் இருக்கிற தொகுதியில்னா எதிராளியே இல்லை.
ம்.
கொஞ்சம் அங்கிட்டு ஏடிஎம்காரே அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு தெரிஞ்சாங்க. அங்கே வந்து bjp bjp டெபாசிட் போய் நாளைக்கு பார்த்துக்கிறோங்க.
bjp யே இல்ல.
இந்நேரத்தில் வரைக்கும் டெபாசிட் போயிடும்.
ஓகே சார்.
அதுக்கு நாங்கள் இங்கே பார்ட்டி வச்சுருக்கோம், நீங்கள் வந்து கலந்துக்கிறீங்க, சரிங்களா?
ம். ஓ, கண்டிப்பா சார். ஆ
ஒன்று. இன்னொன்று வந்து விழுப்புரத்துலையும் எதிரியே இல்லை.
இல்ல.
தமிழ்நாடு பூரா எங்கேயுமே bjp பாமக இல்லைங்க. எல்லாம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எங்களுக்கு தான் போட்டி.
ஓகே சார்.
அது சும்மா அவங்க கட்டமைக்கிறாங்க. நீங்கள் கருத்து கணிப்பு தப்பு.
அப்ப அந்த கருத்து கணிப்பு தப்பு தான்.
நான் உங்கள் பாயிண்ட்டுக்கு வரீங்க, இந்த இதை எடுத்தீங்களா, அதில் போயிட்டீங்க அப்படியே.
ஓகே.
எது இந்த சுவாமி விவேகானந்தரோட பாறை என்னை விட்டுட்டீங்க.
ஆமா,
விவேகானந்தர் வந்து அங்கே போய் தியானம் பண்ண போனார், உங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நினைக்கிறேன்.
அங்க இருந்துதான் அவருக்கு அந்த மோட்சம் கிடைச்சது, அந்த அறிவு வந்தது.
கிடைச்சில, அதாவது அறிவு கிடைச்சி, ஒரு இது கிடைச்சி அவருக்கு, ஒரு பவர் கிடைச்சி வச்சுக்கிடுவோம்.
ஆமா ஆமா. ம், கிடைச்சது.
ஆனால் அவர் நீச்சல் அடிச்சு தானே போனார். இவர் ஏன் நீச்சல் அடிச்சு போகலை?
ஒருவேளை ஒரு நீச்சல் தெரியாம இருந்திருக்கலாம் சார் மனுஷனுக்கு.
அதே மாதிரி அவர் போகும்போது கேமராலாம் கொண்டு போகல, இவர் ஃபுல் கேமராவும் கொண்டு போயிருக்கிறார்ல. அப்புறம் ஒன்று சொல்கிறார், இங்கே பாருங்க அவர் பண்ணுற பூரா நாடகம். எனக்கு வந்து காந்தியை வந்து படத்தை பார்த்தேன் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றாருல.
படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்.
இன்னொன்று சொன்னால் நீ ரொம்ப நீ சிரிச்சிடக்கூடாது.
ம், சொல்லுங்க. சரி
பிரகாஷ்ராஜ் ஒன்று சொல்லியிருக்கிறாரு, ரூபா நோட்டு அந்த ஆள்கிட்ட இல்லை, சொந்தமாக உழைச்சி கிழைச்சிருந்தாங்கன்னா ரூபாயை வச்சிருப்பாரு.
சொந்த.
அதில் நூறுரூவா எடுத்து பார்த்துருந்தா காந்தி இருக்கிறது தெரிஞ்சிருக்கு, சரியா இல்லையா?
ஆமா,
அவர் அந்த நோட்டையே பார்க்காம எல்லாம் அதானி அம்பானுடைய காசுலேயே வாழ்ந்துட்டு காந்தியும் எனக்கு தெரியாதுன்னு சொன்னார்னா, படிச்சிருக்குன்னு அப்படின்னா ரொம்ப க கீழே இறங்கி அடிக்கிறாரு. அவன் இவன் என்ற ஏக வசனங்கள்லாம் பேசுறாரு.
பேசுறாரு.
பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஜோக்குன்னு பாருங்க.
பார்த்தேன் பார்த்தேன் சார். அதுவும் நம்ம திருமாவளவன் சாரோட ஃபங்க்ஷன்லயே வந்து மேடையில பேசியிருந்தாரு, டெஸ்ட் டியூப் பேபி.
அப்போ அவர் ஏன் பேசுகிறாருன்னா அவ்வளவுக்கு டெஸ்ட்டு கரெக்டாக தான் சொன்னது.
ம்,
ஏன் அவ்வளவுக்கு பேசுகிறாருன்னா மண்டை உடைந்துதேன். ஏன்னா அவங்க சொந்தக்காரங்க தான், அவங்க ரொம்ப ரிலேட்டிவ்ங்க. ரிலேட்டிவ்னா நட்பு ரீதியாக.
ஓகே.
யார்?
ம் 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 ஆமா,
கௌரி லங்கேஷ் அவங்கள சுட்டுட்டாங்கல்ல அவங்க, ஆர்எஸ்எஸ் கும்பல். அந்த கோபத்தில் தான் அவர் பேசுகிறாரு.
பேசுறாரு.
அவர் ஒரு கலைஞன்ற முறையில் அந்த கோபத்தை காட்டுறாரு.
தேமுதிக எடுத்துக்கலாம் சார்.
ம் ம் ம்
அதிமுக கூட்டணியில விருதுநகர் தொகுதியில விஜய பிரபாகரன் நிக்கிறார். நேத்து வந்து அன்னைக்கு வந்து கருத்து கணிப்பு படிக்க விஜய பிரபாகரன் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, ராதிகா சரத்குமார் வந்து அந்த அளவுக்கு வாக்குகள் வாங்க மாட்டாங்கன்ற பட்சத்துல அப்போ ஒரு தொகுதி அதிமுக அங்க நம்ம குறிப்பிட்டிருக்காங்கல்ல. அப்ப ஆனா இந்த கருத்து கணிப்புல அந்த தொகுதியவே அவங்க மென்ஷன் பண்ணல. அப்ப அது தவறுன்னு தானே மக்கள் மத்தியில பேசப்படுது.
இல்லை, அப்படி இல்லை. அங்கேயும் அப்படித்தான். அங்கே எப்படின்னா தோ ஓட்டை வந்து இவர் பிரிக்கிறார். நீங்கள் சொன்ன விஜயகாந்துடைய பையன் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவர் ஓட்டை பிரிச்சுட்டு போயிறாரு.
யார் சார்? விஜய் பிரபாகரன். ம், பிரிச்சிடறாங்க.
கொஞ்சம் ஓட்டை வந்து ஏடிஎம்கே பிரிச்சுட்டு போயிடுது. சரிங்களா உங்களுக்கு?
ஓகே சார். ம்,
அப்போ பிரித்து போகும்போது யார்? bjp.
bjp.
ம் ஏன்னா ஏடிஎம்கேயும் விஜயகாந்த் தானே ஒன்றா நிற்கிறாங்க.
ம், ஆ தேமுதிக. ஆமா, கூட்டணி.
அங்கிட்ட அவங்களும் பிரிச்சுட்டு போகிறனால சிங்கிள் அவர் நிற்கிறாரு.
ஆ ஓகே.
அதனால் அவங்க ஜெயிச்சிடுறாங்க. ஓட்டு ஒன்றா இருந்துச்சுன்னா ஒரு டஃப்பு தாங்க.
ஆமா சார்.
ஓட்டை பிரிஞ்சு போயிருதுல்ல. அப்புறம் இன்னைக்கு டிஎம்கே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு சமமான ஓட்டு வங்கி தான்.
ம்,
யார் போயிட்டு கூட்டணி இருக்காங்களோ அவங்க வந்து வெற்றி பெறாங்க. தமிழ்நாட்டோட நிலவரம்.
ஓகே.
அதனால் இங்கே வந்து வாஷ் அவுட்டு. இங்கே வர இங்கே யாருமே வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. Annamalai லாம் டெபாசிட் போயிரும் பாருங்க நாளைக்கு.
இல்ல, annamalai கோவை தொகுதியில annamalai தான்ன்றாங்க, அவருக்கு தான் வெற்றி.
பாருங்களேன், நாளைக்கு தான் பாத்ரூமில் நம்ம ஒரு மணிக்கு.
ஏன்னா நாளைக்கு Annamalai யோட பர்த்டே வேற,
ஆனால் ஒருவேளை அதுக்கு மட்டும் கூட ஸ்பெஷல் மிஷின் கூட வைக்கலாம். இவங்க கோவைக்கு மட்டும் ஸ்பெஷல் இவரை காலி பண்ணாங்களே கமலஹாசனை.
கோவைக்கு மட்டும். ம், ஆமா, வானதி சீனிவாசன் மேம் ஜெயிச்சாங்க,
கமலஹாசன் காலி பண்ண விஷயம் தெரியுமா? கமலஹாசன் தாங்க ஃபுல்லாக ரீடிங்லேயே வந்துகிட்டே இருந்தார்.
லீடிங்ல வந்தாரு. ம்,
கடைசியில் டக்குன்னு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் டக்குன்னு அப்படியே மாற்றி போட்டு முடிச்சிட்டாங்க. அவ்வளோதான். நாளைக்கு அது கூட நடக்கலாம் ஒரு வேளை.
நடக்கலாம்
ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கனால அது நடப்பா நடக்காத அளவுக்கு நாங்கள் தடுத்து விடுவோம்.
கடுத்து. Okay sir.
ம்
ஏன்னா ஜூன் நான்காம் தேதி annamalai அவர்களோட பிறந்த நாள் வேற.
ம் அப்படியா?
ஸோ ஆமா சார். ஸோ அவருக்கு அந்த வெற்றி வாய்ப்பை நாங்க தருவோம் தான் பாஜக காரங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க.
Annamalai க்கு நாளையோட அவரோட கதை முடியுது. ஒழுங்காக இருந்திருந்தால் ஏடிஎம்கே இருந்திருந்தால் ஒரு நாலஞ்சு பேர் ஜெயித்திருப்பாங்க.
இல்ல சார், நான்காம் தேதிக்கு அப்புறம் வெற்றி கொண்டாட்டத்துக்கு தயாராகுங்கன்னு நிர்வாகிகள்லாம் சொல்லியிருக்காரு.
யார் அவரா?
ஆமா சார்.
ஆ. அதாவது எப்படின்னா, நான் மீண்டும் சொல்கிறேன், நாளைக்கு நீங்கள் உங்கள் தொலைக்காட்சி இருக்கும்ல, இன்னைக்கு நீங்கள் போடுவீங்களே, நான் annamalai ஜெயிப்பதற்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லைங்க.
ம். ஆமா. ம். இல்லை. ம்.
நேரே சொல்கிறேங்க, வாய்ப்பே இல்லை. சும்மா அவரே ஆசைப்படுறாரு. ஆனால் மேலே வந்து மோடி வந்தாலும் வருவார்.
ம்.
நான் இப்போ இவ்வளவு சொல்கிறேன், அங்கே வரமாட்டேன்னு அடிச்சு சொல்ல முடியாதுல்ல. ஏன் வருவார்னா அங்கே எல்லாமே டெக்னிக்கல்.
ஓகே
நான் சொன்ன அந்த லோட்டஸ் ஆப்ரேஷன் நான்கு சதி திட்டங்களை போட போகிறாங்க. அப்புறம்
சார், இந்தியா கூட்டணியோட தோல்விய இவிஎம் மிஷின் மேல போடுறாங்க அப்படின்றாங்க மோடி கட்சி சேர்ந்தவங்க, என்ன சொல்றீங்க?
ஏங்க மக்கள் வந்து எல்லாரும் தான் சொல்லிட்டு தான் தெரிஞ்சாங்க. இப்போ விடுங்க, இப்போ கருத்து கணிப்புக்கு விடுங்க. கருத்து கணிப்புக்கு முன்னாடி உங்கள் காதுக்கு வரலையே, வந்துச்சா வந்துச்சா வருது செய்தி.
ம்.
ஏன் பெரிய பெரிய அதிகாரி எல்லாம் போய் எவரை பார்க்க ராகுல் காந்தியை பார்க்குறாங்களே, அவ்வளவு தானே இருந்துச்சு. இப்போ இங்கே பாருங்க, நான் திருப்பி ஏன் சொல்கிறேன்னா, மோடினால ஒரு நாள் கூட பதவி இல்லாமல் இருக்க முடியாது. நீங்களே கற்பனை பண்ணுங்க, உங்கள் இதை வச்சுக்கிறோம். நீங்கள் ஒரு பதினஞ்சு வருஷம் சி சீஃப் மினிஸ்டருங்க, ஒரு ரெண்டு வருஷம் பிரைம் மினிஸ்டருங்க, இருபத்தஞ்சு வருஷம் நீங்கள் அதிகாரத்தில் இருந்தவங்க நாளை கொண்டு போய் உங்களை ஜெயிலில் போடுறோம்னா உங்களால் ஏற்றுக்க முடியுமா?
பத்து வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் ஒரு அதிகாரத்துல. ஓகே சார்.
அப்போ நீங்கள் டூ ஆர் டை தானே வருவீங்க.
ஆமா.
ஒன்று பார்க்கணும், இல்லை நம்ம எதையுமே செய்யணும். அவர் எந்த லெவலுக்கு போவீங்களே, அதே ஆர்எஸ்எஸ் எந்த லெவலுக்கு போகும்ல. ஏன்னா மகாத்மா காந்தியை கொலை செய்தவர்களுக்கு என்ன, இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். சுவாமி விவேகானந்தர் பேரை கெடுக்கிறார். இந்த நேரத்தில் உங்கள் தொலைக்காட்சி மூலமாக அந்த மோடிக்கு ஒரே ஒரு கருத்து சொல்ல விரும்புகிறேன்.
Okay sir.
விவேகானந்தர் என்ன சொல்லியிருக்கிறாரு, எந்த வகையான சூழ்ச்சியின் மூலமாகவோ சதி திட்டத்தின் மூலமாகவோ நிரந்தரமான வெற்றியை அடைய முடியாது. நிரந்தரமான வெற்றியை அடைய வேண்டுமென்றால் உழைப்பும் தியாகமும் தான் தேவை. இது ஆர்எஸ்எஸ்க்கோ bjpக்கு இல்லை, எல்லாம் பிராடு புத்தலாட்டம்.
ம்.
ஆனால் இது பூரா செய்யலாமே தவிர நிரந்தரமாக இருக்க முடியாது. இப்போ நீ சொன்ன மாதிரி நாளைக்கு வந்து இவிஎம் மிஷினை வச்சோ இல்லை இந்த லோட்டஸ் ஆப்ரேஷனை வச்சோ ஏதாவது பண்ணி ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தாலும் கூட மக்கள் புரட்சி வெடிக்கும்.
ம்.
நீ நோட் பண்ணிக்கிறீங்க அந்த விஷயத்தை.
ஆ.
வறுமையில் வரும்பொழுது, பிரச்சனைகள் வரும்பொழுது, வேலை இல்லாத திண்டாட்டம் வரும்பொழுது, அப்புறம் ஏங்க நம்ம கண்ணுக்கு முன்னாடி பார்த்தோமா பார்க்கல ஸ்ரீலங்காவில்.
ஸ்ரீலங்கால வந்த பிரச்சனை மாதிரி இந்தியால வரும்ன்றீங்க. ஓகே.
இன்னைக்கு இவர் என்ன சொன்னார், நான் ஆட்சிக்கு வந்தால் ரெண்டு கோடி இளைஞனுக்கு வேலை கொடுப்பேன்னாரு.
ம்.
இப்போ பத்து ஆண்டு இருந்தார், பத்து ரெண்டு இருபது கோடி இளைஞனுக்கு வேலை கொடுத்துருந்தாருன்னா இன்னைக்கு இளைஞர்கள் அமைதியாக இருப்பாங்களா, மகிழ்ச்சியாக இருப்பாங்களா?
வேலை
அக்னி பாத்துன்னு ஒன்று கொண்டாந்தாங்க, அதில் இராணுவத்தில் இருக்கிற இளைஞர்களை பூரா காலி பண்ணிட்டாங்க. செஞ்சாங்களா செய்யலையா?
கரெக்டு தான் சார்.
நான் வந்து இது அதனால் டாலர் வேல்யூவையும் ரூபாவையும் சமமாக்குவேன் சொன்னாரா சொல்லையா?
ஒரு சேமமாக்குவேன். ஆமா ஆமா சார்
ஆக்கலை. வேலை கொடுப்பேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் போண்டா சொல்ல சொன்னார். சொன்னாரா சொல்லையா?
சொன்னாரு.
அப்புறம் இவ்வளவு செஞ்சு இருக்கும்போது மக்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக புரட்சி. ஏன்னா வந்து மக்கள் ஓட்டு போடலை, ஓட்டு போட போகிற இந்தியா கூட்டணிக்கு நீங்கள் இதை மத இதை மறைச்சு இல்லை இது சதியின் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றினாலும் நெக்ஸ்ட் என்ன, மக்கள் புரட்சி தான்.
ம்.
விரட்டுறவங்க இவர் எங்கே ஓடுவாருன்னு தெரியாது.
சார், பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்தியா கூட்டணியோட பிரச்சாரத்தையும் என்டிகே கூட்டணியோட என்டிஏ கூட்டணி பிரச்சாரத்தையும் நம்ம ஒப்பிட்டு பேசுவோமே.
ம் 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 ம்
கர்நாடகால bjp தான் வரும் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்திருக்கு. கர்நாடகால திருமாவளவன் சாரும் போய் பிரச்சாரம் பண்ணாரு.
அண்ணாமலையும் பிரச்சாரம் பண்ணார். ஆனா அங்க அண்ணாமலையோட பிரச்சாரம் தான் கொஞ்சம் தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கோ.
அதாவது உங்களுக்கு யார் சொன்ன கர்நாடகாவில் அப்படின்னு? எல்லாம் கருத்து கணிப்பு தானேங்க. நீங்கள் பாருங்கள், நாளைக்கு ரிசல்ட்டை பாருங்கள். இது வந்து கருத்து கணிப்பில் நீங்கள் ஒரு கணிப்பாக கேட்குறீங்க அப்படிலாம் இல்லை.
ம்.
கர்ண எனக்கு பொறுத்த வரைக்கும் மொத்தம் வந்து சவுத் இந்தியாவில் நூற்றி முப்பத்தி ஒரு எம்பி தொகுதிங்க.
தொகுதி. ஆமா சார்,
நூற்றி முப்பத்தோரு எம்பி தொகுதியில் ஏறக்குறைய நூற்றி நூறுக்கு மேலே வந்துடுவாங்க இந்தியா கூட்டணி. மிச்சம் இருக்கிற நான் சொல்கிறேன் அப்படியே ரெக்கார்டு நாளைக்கு அப்படியே போட்டு பாருங்கள். ஒரு பத்து பதினஞ்சு தொகுதி தான் மேக்சிமம் வருவாங்க.
வருவாங்க. ஓகே.
ஆனால் அந்த பக்கெட்டு பூரா இதே மாதிரி வந்துட்டால் பிரச்சனை இல்லை.
ம்.
ஆனால் இங்கே வந்தாலும் கூட இவங்க ஏதோ திட்டம் போட்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்கள், உத்தரப்பிரதேசத்தில் நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரும் ஓட்டே போட முடியாது. மிஷினில் இதெல்லாம் கேப்சர் பண்ணிடுவாங்க. நாளைக்கு பாருங்களேன், நீங்கள் நாளைக்கு பாருங்கள், நீங்கள் வந்து என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்க.
இவ்வளோ நாள் அந்த பணிகள், இந்த பிரச்சாரம் எல்லாமே நாளை நாலாம் தேதிக்கு ரிசல்ட் தெரிஞ்சிடும் சார்.
நான் நாளைக்கு இந்நேரம்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும், பாதி விஷயம் வந்துடும்.
அதுக்கப்புறம் வந்து எதுவுமே பண்ண தெரிஞ்சிடும். ஆமா.
ம்
ஆஹ் இப்போ திருமாவளவன் சாரோட அவார்ட் ஃபங்க்ஷன்லேயே எடுத்துக்கலாமே.
ம்
பிரகாஷ் சார் ராஜ் சார் வந்து டெஸ்ட் டியூப் பேபி, நான் வந்து நிரந்தர எதிர்கட்சி, நான் வந்து எந்த கட்சிக்குமே சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொன்னார்.
ம் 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 ம்
அதையே தொடர்ந்து அப்படியே கொடுத்த ஒரு பிரஸ் மீட்ல கலைஞர் அவர்களை அவ்வளவு புகழ்ந்து பேசியிருக்காரு. அதே மாதிரி அந்த பிரஸ் மீட்லயே அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் என்ன சொன்னாருன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் சார் இப்படி கேட்டு வாங்கிதான் புகழ்ச்சி அடையணுமா திமுகவுக்கு?
அப்படிலாம் இல்லை. அதாவது உண்மைதான். என்னன்னா, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான தமிழகத்தில் இருக்கிற ஆட்சி இந்தியாவில் இருக்கின்ற சங்கில ஆட்சிக்கு நேர் எதிரானது.
ம்.
இது மக்களுக்கான ஆட்சி, திராவிட கோட்பாடுகளை உள்வாங்கிய ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாம் என்ற கொள்கைகளை உள்வாங்கிய ஆட்சி.
Okay sir.
அது யாரு? அது சங்கியலுக்கு மட்டுமான ஆட்சி. அப்போ அதை சொல்லித்தான் ஆகணும். அதனால அவர் நிகழ்ச்சி நடத்துறாரு.
ம்.
யார் நடத்துறா? சேகர் பாபு நடத்துறாரு.
ஓகே.
அப்போ இவர் கெஸ்டாக வந்திருக்கிறாரு. அப்போ அவர்கிட்ட ஞாபகப்படுத்துகிறார். ஞாபகப்படுத்துதல் என்பது வேறு, சொல்லி கேட்பது என்பது வேறு.
ம்.
நீங்கள் அதை கொச்சப்படுத்துறீங்க, நீங்கள் அப்படி செய்யக்கூடாது. அவர் ஞாபகப்படுத்துகிறார், ஐயா நீங்கள் மறந்துருப்பீங்க. ஒரு நடிகர் தானே. நடிகர்கள் எப்படின்னா சில நேரங்களில் வந்து டைலாக் மறந்தும் போயிடுவாங்க, மனசுக்குள்ளே இருக்கும்.
ம்.
ஏன்னா அப்படியே பழக்கம் வர்றாங்களே, ப்ராக்டிஸ் வர்றாங்களே. அதனால் வந்து நீங்கள் அதை ஒரு பெருசாக போடா வர போடா வாடான்னு பேசுகிறாரு. வேணுக்குன்னுமே அவர் ஒருமையில் பேசலை.
ஓகே.
அவருடைய தாய்மொழி வந்து கன்னடம்.
ஓகே.
அதை வந்து அப்படியே சாதாரணமாக வாடா போடான்ற மாதிரி. இப்போ சி he அப்படின்னா என்ன? அவன்னு சொல்லலாம், அவனு அவர்னு சொல்லலாம்.
அவன் அவள். ஆமா, கரெக்ட் தான்.
அவன் அவர்கள், அவர் அப்படின்னு மரியாதைன்னு சொல்லலாம்ல.
அவள். ம்.
அது மாதிரி எடுத்துக்கிறீங்க. அதனால் வந்து அவர் அப்படிலாம் ஒன்றும் பண்ணலை. ஆனால் கோபமாக இருக்கார் மோடி மேலே.
பிரகாஷ் ராஜ் சார்.
ம் பயங்கர கோபம்.
அதான் சார், அவர் வந்து இந்த திருமாவளவன் சாரோட அவார்ட் ஃபங்க்ஷன்ல வந்து அவருக்கு அந்த அவார்டு கொடுத்துருக்கீங்க இல்லையா, உங்க கட்சியில இருந்து நீங்க அந்த அவார்டு அவருக்கு கொடுத்துருக்கீங்க, விருது கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், புரட்சியாளர் அம்பேத்கர் சுடர் விருது. ம்
அந்த விருது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர் வந்து திமுக சப்போர்ட் பண்ணி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஊடகத்துல பேசுறாரு.
ம் நல்லதானே.
ஏன்னா அவருக்கு வந்து ஒரு பதவி ஆசையோ இல்ல திமுகவுல சே ஏதோ ஒண்ணு திமுகவுல சேரலாம், இல்ல விடுதலை சிறுத்தை கட்சியில சேரலாம், கண்டிப்பா சேர்த்தா வந்தா ஏத்துப்பீங்க, கரெக்ட் தானே? சோ அப்படி இருக்க
ஆமாம், நாங்கள் கார்பரேட் போட்டு அவர் அழைக்கிறோம்னு எங்கள் தலைவர் மேலே சொல்லிட்டார்ல.
ஆஹ் அதான் அவர் சாரே ஓப்பன் அப்ப ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டாரு.
ம் ம் ம்
சோ அப்படி இருக்கும்போது இந்த அவார்டு கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பிரகாஷ் ராஜ் சார் அப்படி பேசுறாரோ? ஏன்னா இவ்வளவு நாள் பேசலையே.
அப்படி இல்லை, நீங்கள் பார்க்கல. அதே மாதிரி பிரகாஷ்ராஜ் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார்.
மோடிக்கு அகேன்ஸ்டா பேசுவார் சார், திமுக சப்போர்ட் பண்ணி பேசல
ஆ சப்போர்ட் பேசுறது என்ன, நாங்கள் ஒரே கூட்டில் இருக்கிறோம்ல, இப்போ எங்களுக்கு நண்பர் ஆகிட்டார்ல, அப்போ எங்களுக்கு நண்பர்னா அவருக்கு நண்பர் தான், அவ்வளோதான் வித்தியாசம்.
சோ அதனால அவர் அப்படி பேசுறாருன்னு ஒத்துக்கலாம்.
அப்படிதான். ம்
ஆனா கலைஞர் அவர்களை குறிப்பிட்டு பேசுறதுக்கு என்ன சார் காரணம்?
டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி வந்து ஒரு சிறப்பான ஒரு தலைவருங்க.
ஏற்கனவே வச்சு
அவரை புகழ்ந்து பேச வேற யாரும் புகழ்ந்து பேசுறது?
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டில் வந்து அரசியலில் வந்து முதன் முதலில் அப்படின்னு சொன்னீங்கன்னா கலைஞரை சொல்லித்தே ஆகணும். எல்லா விஷயங்களும் பெண்களுக்கு சம உரிமை சொத்துல யாரு கொண்டு வந்தா?
அண்ணா இருக்காரு சார், பெரியார் இருக்காரு.
எல்லாம் இருக்கிறாங்க. அரசியலை கொண்டு வந்தது யாரு? எல்லாருமே வந்து அனைவரும் அர்ச்சகர் ஆகலாம். முத முதல்ல கொண்டாந்தது யாரு? முதல்வர் தான் கொண்டாந்தாரு. நான் அதுக்காக அண்ணாவையோ பெரியாரையோ நான் சிறுமைப்படுத்தலை. அவங்களுடைய வழியில் வந்தவர் தானே இவர், அவங்களுடைய மாணவர் தானே இவர்.
ஓகே, புரியுது.
ஆனால் கலைஞரை சொல்லாமல் தமிழகத்தில் அரசியலே இல்லை.
ஓகே சார்.
அப்போ அவர் கலைஞரை போழுவது சிறப்பானது, நல்லா போலட்டும், ஒன்றும் தப்பு இல்லை.
அதே மாதிரி Annamalai யும் வந்து பிரகாஷ் ராஜ் சார் வந்து பெங்களூர்ல டெபாசிட்டே வாங்காத ஒருத்தர், அவர் கட்சியில சேர்த்து என்ன பண்ண போறாங்க அப்படின்னு கேக்குறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல்ல.
ம் ஆனால் இன்னைக்கு வந்து மோடியுடைய முகத்திரையை வந்து இந்தியா பூரா கிழிக்கிற ஒரே ஆள் பிரகாஷ்ராஜ். அவர் சொன்ன ஒரு டைலாக் ஞாபகப்படுத்தட்டுமா? பயங்கர பரவலாயிருச்சு, இந்தியா பூரா பரவலாயிருச்சு.
சொல்லுங்க சார்.
ஏப்பா அவர் வந்து டீ வித்தார் டீ வித்தாருன்னு சொன்னால் நீ ஏற்றுக்கிறீங்க, நம்புறீங்க.
ம்
நாட்டையே வித்துக்கிட்டு இருக்காருன்னு சொன்னால் ஏப்பா நம்ப மாட்டேங்கன்னாரு. இதை விட வேறு டைலாக் ஏதாவது கேட்க முடியுமாங்க? பார்த்தீங்களா? அதனால் பிரகாஷ்ராஜை பார்த்து அவங்க ரொம்ப பயப்படுறாங்க.
யாரு? ஆளும் கட்சி மோடி கட்சி பயப்படுறாங்கன்றீங்க.
ஆ மோடி பயப்படுறாரு, annamalai பயப்படுறாரு. அவர் வாயை திறந்தாலே பயந்துடும். அவர் போகிற பக்கம் அடிச்சு விட்றாருல நல்ல டைலாக்லாம் பாருங்க. இதெல்லாம் சிறப்பான டைலாக்ல. காந்திக்கு வந்து அந்த ரூபா நோட்டை பார்த்தா தான் காந்தியவே தெரியும் சொன்னால் எவ்வளோ பெரிய நக்கல்.
ரூபா நோட்டை பார்க்கல. ஆமா,
அது நல்லா சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு.
கரெக்டு தான் சார். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தற்போதைய நிலவரம் உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்
ஸோ ஜூன் ஜூன் நான்காம் தேதிக்கு அப்புறமா திமுக கூட்டணியிலையும் சரி இல்லை இந்தியா கூட்டணி ஏதாவது மாற்றம் ஏற்படுமா? சப்போஸ் தோத்துட்டா?
நாங்கள் ஜெயிக்கணும்னு நம்புகிறோம்.
ம் அது எல்லாரும் நம்பர் தான் சார். கட்சி தேர்தலில் நிக்கிறவங்க.
நிச்சயமாக ஜெயிப்போம்னு இந்த நேரத்தில் வரைக்கும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
ஓகே,
ஆனாலும் உடைக்குவதற்கான எல்லா முயற்சியும் அவர் செய்வார்கள், இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் சரி.
ஆனால் இந்த அமைப்பு வந்து உடையாமல் கவனமாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. எங்கள் தலைவருடைய ஆசையும் அதுதான். எங்கள் தலைவர் தான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்.
சிதம்பரம் சார், தமிழ்நாட்டுல ரெண்டு தொகுதியில நிக்கிறீங்க.
ம் ஆமாம்.
அப்போ மற்ற மாநிலங்கள், அதாவது தெலுங்கானா, கர்நாடகாலையும் விடுதலை சிறுத்தை கட்சி மூலமா நிக்கிறாங்க இல்லையா, அவங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? சிதம்பரம் தொகுதி வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இங்கே வந்து சிதம்பரம், விழுப்புரம் நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம்.
இந்த வெற்றி ஓகே.
என் கட்சி வந்து அங்கீகாரம் அடைந்து விடுகிறது.
நீங்களும் மிஷின் வாங்கிட்டீங்களோ?
என்ன அதாவது இல்லை இல்லை சொல்கிறத கேளுங்க.
நீங்களும் மிஷினை வாங்கிட்டீங்களோ? இவ்வளவு கன்ஃபார்மா சொல்றீங்களே சார்.
அதாவது மிஷினுக்கு எங்களுக்கு சம்மந்தமே இல்லை. மிஷின் வச்சுருக்க போகிறோம் அவங்க. அப்போ நாங்கள் எப்படி வச்சுருக்க முடியும்? நாங்கள் மக்களை வாங்கிட்டோம். மக்களை வந்து எப்படி உழைப்பின் மூலமாக, கருத்தின் மூலமாக மக்கள்கிட்ட நாங்கள் போய் அடைஞ்சிருக்கிறோம்.
ஓ ஓகே.
அதனால் உறுதியாக சொல்கிறோம்.
ம்
மற்ற மாநிலங்களில் வந்து வெற்றி வாய்ப்பு இருக்குது, அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போ முதல் முதல்ல நின்றுருக்கிறோம், அதனால் எப்படி இருக்குன்றதை நாளைக்கு பார்ப்போம்.
ஓகே சார்.
ஆனால் இந்த ரெண்டு தொகுதியும் உறுதியாக வெற்றி. இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இவிஎம் மிஷின் மூலமாக அல்ல, மக்கள் மூலமாக, மக்கள் ஓட்டு மூலமாக.
இப்ப இந்த கருத்து கணிப்பு பொறுத்த வரைக்கும் தலைவர்கள் யாரும் இதை பத்தியுமே பேசலையே. தமிழ்நாடை சேர்ந்தவர்கள் முதலமைச்சரும் பேசல.
யாரு பேசலை?
இந்த கருத்து கணிப்பு பொறுத்து திமுக வெற்றின்னு சொல்லிட்டாங்க தமிழ்நாட்டுல.
ம் ம் ம்
பட் ஓவராலா பேசும்போது எந்த விதமான கட்சியை சார்ந்தவர்களும் பேச
இல்லை, எங்கள் தலைவர் எங்கள் தலைவர் பேசியிருக்கிறார்.
எங்கள் தலைவர் நேற்று பேசியிருக்காரு, இது கருத்து கணிப்பல்ல, கருத்து திணிப்பு, ஆனால் இதெல்லாம் ஒரு பொருட்டை எடுக்க வேண்டாம்.
என்ன சார் சொல்லியிருக்காரு சார்? கருத்து ம் ஓகே
பழைய வரலாற்றுலையும் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறாங்க, மாறி மாறி வந்திருக்கிறது, அதனால் இது ஒரு பொருட்டை எடுக்க வேணாம்னு சொல்லி.
ம் ஓகே. ஆனா இந்த கருத்து கணிப்பு வெளியிட்ட மூணு சேனல் வந்து டுடேஸ், ரிப்பப்ளிக், பிபிசி இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆளும் கட்சிக்கு எதிரான செய்திகளை போடாத ஊடகங்கள். அதாவது சப்போர்ட்டும் பண்ணாம அகேன்ஸ்டும் பண்ணாம ஓரளவுக்கு ஆளும் கட்சியோடயே சேர்ந்து பயணிக்கிற தொலைக்காட்சி சொல்லலாம். இப்ப தமிழ்நாட்டுல வந்த கருத்து கணிப்பு செஞ்ச சேனல்களுமே ஆளும் கட்சியோட சேர்ந்து பயணிக்கிற ஒரு சேனலா தான் கன்சிடர் பண்றாங்க. ஒருவேளை அந்த சேனல்கள்லாம் வாங்கிட்டதுனால இந்த மாதிரி ஒரு பின்பத்தை கிரியேட் பண்றாங்களா, இல்ல நிஜமாலே இதுதான் நடக்குமா?
அதாவது நான் அப்பயும் சொன்னேன் உங்கள்கிட்ட, அங்கே மண்டபத்தில் போய் உட்காந்தார்ல யார், நம்ம சுவாமி விவேகானந்தர் மண்டபத்தில், அங்கேருந்தே பேசிட்டார் எல்லா சேனலுக்குமே, ஏய் ஒழுங்கா மரியாதையாக போடுங்க, இல்லாட்டினா நான் வந்து அவங்களை தூக்கி உள்ளே போட்டு நான் வந்து
விவேகானந்த மண்டபம் அதான் சார் சொன்னாரு போகும்போதே கேமராவோடய போயிருக்காருன்ட்டு பிரகாஷ் ராஜ் சார்.
ஆமாம் ஆமாம் எல்லார்ட்டையும் பேசிட்டார்.
ம் ஓகே சார்.
அது எல்லாமே செட்டிங் தான். எல்லா மீடியா செட் பண்ணிட்டாரு. செட் பண்ணிட்டு இப்போ எல்லாம் அதே பேசும் பொருள் ஆயிடுச்சுல. இப்போ இவிஎம் மிஷினை வச்சோ இல்லை மற்ற மாதிரி சில வேலையை வச்சோ அப்படி வந்து மக்கள் நம்மளை டவுட் எடுக்க மாட்டாங்கல்ல, அதுக்காக தான்.
ஆமா ஓகே, அதனாலதான் சார் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க.
ம்
நன்றி சார்.
நன்றி நன்றி, வணக்கம்.